என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் என்று உனக்கான நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கின்றேன். உன் வீட்டு பூஜை அறையில் இருந்து நாளை நான் சொல்கின்ற இந்த பொருள் கீழே விழ வேண்டும். அது விழவில்லை என்றாலும் கருப்பன் அதனை கீழே தள்ளி விடுவேன். விழுந்ததும் பதறிவிடாதே. ஐயோ கருப்பா, இப்படி ஒரு செயல் என் வீட்டில் நடந்து விட்டதே, என் பூஜை அறையில் இப்படி ஒரு விஷயம் நடந்து விட்டதே என்று சொல்லி பதறாதே. உனக்கான நல்ல விஷயம்தான் நான் அறிகுறிகளின் மூலமாக உனக்கு உணர்த்த வருகிறேன். இது எதனால் நடக்கிறது, இதன் பலன் உனக்கு என்னவாக கிடைக்கும், இதன் முடிவை நீ எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை எல்லாம் உனக்கு சொல்லிவிட இந்த கருப்பன் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் சரி, கருப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கும் இந்த நொடிகளை நீ எப்பொழுதுமே சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உன்னோடு நின்று உனக்கு எதையும் எடுத்துச் சொல்லும் இந்த வேளை என் பிள்ளை நீ எதற்காகவும் வருந்த வேண்டாம். உனக்காக நான் இருந்து நடத்துவது இனி இந்த வாழ்க்கையில் அப்படி அன்போடும் ஆசியோடும் உனக்கு கிடைக்கும் பேரதிர்ஷ்டங்களாக இருக்கும். தெய்வம் உனக்கு எதை கொடுக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள தயாராக இரு. இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் எதை நடத்துகிறேன் என்பதனை உணர்ந்துவிட நீ தயாராக இரு. கருப்பன் சொல்லக்கூடிய பல விஷயங்களை நீ கொஞ்சம் கொஞ்சமாக இனி புரிந்து கொள்வாய். உன் வீட்டு பூஜை அறையிலிருந்து ஒரு பொருள் விழ வேண்டும் என்றவுடன் அதனை அபசகுணம் என்று நீ எண்ணக்கூடாது. அதற்கு மாறாக ஏதோ ஒன்று உன் வாழ்க்கையில் உனக்கானதை சொல்லித்தர வருகிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இதை நமக்கு உணர்த்தும் பொழுது அந்த இடத்தில் நின்று நீ உன்னுடைய வெற்றியை பெறுவதற்கு நிச்சயமாக உழைக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எது நடக்கிறது என்றாலும் ஏது நடக்கிறது என்றாலும் நாம் எதிர்பார்த்தது ஒவ்வொன்றிலும் நமக்கான விஷயங்கள் நம்மை தொடரத்தான் வேண்டும் அல்லவா? நமக்கான மாறுதல்கள் நம்மை நிச்சயமாக வாழத்தான் வைக்க வேண்டும் அல்லவா? கருப்பன் பொறுத்து பொறுத்து உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை உனக்கு என்னவென்று உணர்த்தி இருக்கின்றேன். நான் மேலும் மேலும் உனக்கு பல விஷயங்களை என்னவென்று உணர்த்தி சொல்லி இருக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இந்த கருப்பனின் அருளாசிகளோடு உனக்கு பல ஆச்சரியங்களையும் தொடர்ச்சியாக உனக்கு கொண்டு வந்து என்னால் கொடுக்க முடியும் என்பதனை நீ நம்பு. உன்னோடு நான் இருப்பதை நீ எப்பொழுதுமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாயல்லவா? இந்த கருப்பன் எப்பொழுதும் உன்னை தொடர்வதையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு விரும்பிய விஷயங்களை எல்லாம் எடுத்துச் சொல்வதையும் என்னவென்று நீ புரிந்து கொள்கிறாயல்லவா? இது எளிதான காரியமாக எனக்கு படவில்லை. அவ்வளவு சுலபமான விஷயமாகவும் எனக்கு படவில்லை.
என்னாலும் தெய்வம் உனக்கு எல்லாவற்றையும் சரிவர எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் ஒன்றை மட்டும் உனக்கு மேலும் மேலும் தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றேன். நான் உன் முன்னால் வந்து விட்டாலே அந்த இடத்தில் எதிர்மறை சக்திகள் எதுவும் இருக்காது. நான் உன் முன்னால் வந்து நின்று விட்டேன் என்றாலே அந்த இடத்தில் எந்த தீமைகளும் உன்னை நெருங்காது. இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தாண்டி தாண்டி சென்று கொண்டே இருக்கும். ஒவ்வொரு விஷயங்களும் உனக்குரிய நிலையிலிருந்து உன்னை கொஞ்சம் தள்ளி அழைத்துச் சென்று கொண்டே இருக்கும். கருப்பன் சொல்லும் பொழுது உனக்கு மனதிற்குள் நெருடலை கொடுக்கலாம். கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் உன்னுடைய மனதிற்குள் நிலையான புரிதலை கொடுக்காமல் இருக்கலாம். ஆனால் இப்பொழுது நான் சொல்வதையெல்லாம் உனக்கு என்ன தருகிறது என்பதனை உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீயும் பெருமகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். கருப்பனுக்கு உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை என்னவென்று உணர்த்துவதுதான் மிக முக்கியமான கடமையாக இருக்கின்றது. உன்னை சூழ்ந்து வரக்கூடிய பல விஷயங்களை எல்லாம் நான் எப்பொழுதுமே உனக்கென்று தெளிவுபடுத்தி கொண்டுதான் இருப்பேன். என்னாலும் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் கவனித்து எந்த நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் என்பதனை எல்லாம் உனக்கு புரிய வைத்து அத்தனை விஷயங்களிலும் இருந்தும் நீ பெறக்கூடியதை நான் உனக்கு முன்கூட்டியே சொல்லிவிடுவேன். உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நான் நிச்சயமாக உன் கண் முன்னாலேயே உனக்கு தெரியப்படுத்தி விடுவேன். என்னாலும் நாம் எதிர்பார்க்கும் விஷயங்கள் தெய்வத்தின் அருளால் நமக்கு நடக்க வேண்டும். என்னாலும் நாம் நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் தெய்வத்தினால் மட்டுமே நமக்கு நடத்தி கொடுக்கப்பட முடியும். ஏனென்றால் மனிதர்களை நம்பி எந்த பலனும் இல்லை என்பது நீ அறிந்த உண்மைதானே. இவர்களை நம்பி இதனால் நமக்கு எதுவும் கிடைக்கப் போவதில்லை என்பதும் நீ நன்கு அறிந்த உண்மைதானே. அப்படி இருக்கும் பொழுது இனி எந்த இடத்திலும் எதையும் தேடி நாம் எதையும் பெற்றுவிட முடியாது. உனக்காக கருப்பன் சொல்வது மட்டுமே உன் வாழ்க்கையாக மாறப்போகிறது. நீ வணங்குகின்ற தெய்வங்கள் உனக்கு அறிவுறுத்துகின்ற விஷயங்கள் மட்டுமே இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக மீட்டெடுக்கப் போகிறது என்பதனை மறந்து விடாதே. நான் வந்து நின்ற இடத்தில் தீமைகள் இல்லை. நான் வந்து நின்ற இடத்தில் எதிர்மறையான விஷயங்கள் இல்லை. உன்னை சுற்றிலும் நேர்மறையான விஷயங்கள்தான் இருக்கின்றது. உன்னை சுற்றிலும் நேர்மறையான விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகள்தான் உன்னை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. கருப்பன் என்னவாகும் ஏதுவாகும் என்று உனக்கு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொன்றையும் தெளிவுபடுத்தும் நேரங்களை என் பிள்ளை நீ எதுவாகவும் தொலைக்க கூடாது.
மற்றவர்கள் செய்வது ஒவ்வொன்றும் அவரவர்களினுடைய கர்ம வினைகளை பொறுத்தது. அது அவர்களினுடைய கர்மா. நீ பதிலுக்கு செய்வது உன்னுடைய தர்மம். வெறுப்போடு எதையும் எதிர்த்து போராடாதே. இதயத்தில் தர்மத்தோடு எப்பொழுதும் நீ வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். மற்ற அனைத்தையும் தெய்வத்தின் கையில் விட்டுவிடு. அனைத்திலும் இறைவன் கைவண்ணத்தை நீ கண்டுகொள்வாய். கர்மா அதன் வேலையை செய்து கொண்டேதான் இருக்கும். மற்றவரின் செயலுக்காக நீ தேங்கி நிற்கப் போகிறாயா? சிந்தித்து செயல்படு. நிச்சயமாக உனக்கே பல மாறுதல்கள் நடப்பதை உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். உனக்கே எல்லா விஷயங்களையும் சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். இந்த கருப்பன் நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு ஒவ்வொன்றையும் தெளிவாக எடுத்துச் சொல்ல வேண்டும். உன் வீட்டு பூஜை அறையில் ஒரு அதிசயத்தை நடத்த நான் நிகழ்த்துகிறேன், நடத்த நான் முடிவு செய்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதனை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக அதனை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் நாள் மட்டும் உனக்கு எல்லாமுமே தெளிவாக நடப்பதை நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் சரியாகவே உனக்கு கிடைத்து உன்னை மன நிம்மதியோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. சரியானபடி உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லி உன்னை மனமகிழ்ச்சியோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. கருப்பன் யோசிப்பது எல்லாமுமே உனக்கு நன்மைகளை கொடுக்கும்படி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் எதிர்பார்ப்பது மட்டும்தான். நான் இன்று உனக்கு மிக பெரிய நல்லதை நடத்த நினைக்கின்றேன். யாருக்கும் கிடைத்திராத ஒரு பாக்கியம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று இந்த கருப்பன் யோசிக்கிறேன். யாருக்கும் அவ்வளவு எளிதில் நடந்திராத ஒரு விஷயம் உனக்கு நடக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதைத்தான் கருப்பன் நாளைய தினம் உன் வாழ்க்கையில் நடத்த நான் முடிவு செய்திருக்கின்றேன். உன்னை சுற்றிலும் எல்லாமும் உனக்கு என்னவாகவும் மாறுகிறது என்பதனை நீ உணரும் பொழுது அந்த இடத்தில் எது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கவில்லையோ, அந்த இடத்தில் எந்த விஷயம் உனக்கு மன நிம்மதியை கொடுக்கவில்லையோ, அதை எல்லாவற்றிலுமே என் பிள்ளை தெய்வம் உறுதியாக நிற்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தின் அன்பு உன்னை எப்பொழுதும் வழி நடத்துவதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் எல்லாவற்றிலும் நமக்கானதை புரிந்து கொள்ள கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை பல மாற்றங்களுக்குள் கொண்டு வந்து சேர்த்து கொண்டே இருக்கிறோம்.
ஏதோ ஒன்று நம்மை சோதித்து விட்டது என்று சொல்லி என் பிள்ளை நீ கலங்கினாயல்லவா? இப்பொழுது இந்த சோதனைகளுக்கெல்லாம் முடிவு தரும்படியான பல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை நான் எப்பொழுதுமே மனமகிழ்ச்சியோடு வாழச் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. எல்லாமும் இப்படியே இருந்து விடுமோ, எல்லாமும் இப்படியே நடந்து விடுமோ என்று சொல்லி என் பிள்ளை நீ பதறிக்கொண்டிருக்க தேவையில்லை. உனக்காக நான் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை செதுக்கிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கு வேண்டியதையெல்லாம் நான் ஒவ்வொரு முறையும் உனக்கு என்னவென்று தந்து கொண்டிருக்கின்றேன். அத்தனையையும் நான் உனக்காக சொல்லித்தரும் பொழுது அந்த இடத்தில் அதை பிடித்து கொண்டு என் கரம் பற்றி கொண்டு நீ மேலேறி வந்து விட்டாயானால் உன்னை விட பாக்கியசாலி இங்கு வேறு யாரும் இருக்க முடியாது. உன்னை விட அதிர்ஷ்டத்தை செய்தவர்கள் இங்கு வேறு யாரும் இருக்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்றும் இந்த அதிர்ஷ்டத்தை நாம் எங்கு தேடி அலைய வேண்டும் என்றும் நீ நினைக்காதே. எல்லாமுமே உன் கைகளில் தான் இருக்கின்றது. எல்லா விஷயங்களும் உன்னுடைய மனநிறைவை கொண்டுதான் இருக்கின்றது. இனி நடக்கும் நல்ல விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நடக்கும் அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ தெளிவுபட உணர்ந்து கொள்ள வேண்டும். கருப்பனுக்கு ஒவ்வொரு நிலைகளிலும் நீ அடையக்கூடிய வெற்றியை நிச்சயமாக நான் கண்டுகொள்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. இந்த நிலைகளில் நான் உனக்கு எல்லாவற்றையும் தந்து கொண்டே இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் எதையும் எடுத்துச் சொல்ல வேண்டும். இந்த தெய்வம் எதையும் உனக்கு புரிய வைக்க வேண்டும். கருப்பன் அதைத்தானே செய்கிறேன், அதைத்தானே உனக்கு உணர்த்துகிறேன். எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த வாழ்க்கையை நான் உனக்கே உனக்கானதாக உன்னிடத்தில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் நேரம். இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ உனக்கான மகிழ்ச்சியை மனநிறைவோடு பெற்றிட வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையும் உணர்த்துகிறது என்பதனை சற்று தெளிவோடு நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையின் அத்தனை விஷயங்களையும் உனக்கு எடுத்துச் சொல்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லையற்ற மகிழ்ச்சியை உனக்கு நான் கொடுக்க வேண்டும்.
உன் வீட்டில் நான் சொல்வது போல பூஜை அறையில் இந்த ஒரு பொருள் மட்டும் கீழே விழுந்து விட்டது என்றால் அது போதும். என் பிள்ளை, நீ மிகுந்த மகிழ்ச்சி அடைவாய். கருப்பன் சொன்னது போல நம் வாழ்க்கையில் நல்லது நடந்து விட்டது என்று நினைத்து நீ சந்தோஷம் அடைவாய். கருப்பனின் வார்த்தைகள் எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் உண்மைகளை கொடுத்திருக்கிறது என்பதனை கட்டாயமாக நீ புரிந்து கொள்வாய். என்னாலும் எந்த நிலையிலும் நீ இருக்கும் இந்த நேரத்தை நீ சரியாக புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நம்பிக்கையோடு வாழத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே. இனி எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை நீ உணரப்போகின்றாய். உனக்கு எல்லாமுமே சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ கண்டுகொள்ளப் போகின்றாய். எந்த இடத்தில் எல்லாம் உன் நம்பிக்கை தளர்ந்ததோ, எந்த இடத்தில் எல்லாம் இந்த நம்பிக்கையை நீ கைவிட்டாயோ, அந்த இடத்தில் எல்லாம் நீ மீண்டு வரத்தான் போகின்றாய். உனக்கான ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் பிள்ளையே, இந்த கருப்பன் உனக்கு ஒவ்வொன்றையும் சரிவர உணர்த்துகிறேன். இந்த கருப்பன் உனக்கு ஒவ்வொன்றிலும் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கின்றேன். இனிமேல் என் பிள்ளை, நீ எதை எதையும் நினைத்து எந்த இடத்திலும் உனக்குரிய நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே. உன்னை தேடி வரக்கூடிய இந்த காலங்கள் இனி உனக்கு மேலும் பல ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதுதான் உண்மை. உன் வீட்டு பூஜை அறை நாளை செவ்வாய்க்கிழமை பிரதோஷத்தினுடைய நேரம் இது போன்ற நேரம் என்பதனால் நாளைய தினம் உன் வீட்டில் நீ பூஜை செய்யும் பொழுதோ விளக்கேற்றும் பொழுதோ அங்கே தெய்வத்தின் மீது வைத்திருக்கின்ற மலர்கள் கீழே விழுகிறது என்றால் அது உனக்கான ஆசீர்வாதம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான ஆசியை தெய்வம் கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த பொருள் நாளை நீ பூஜை அறையில் இருக்கும் பொழுது அங்கே விழுந்திருக்கிறது என்றாலும் சரி, அந்த பொருள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும். அதாவது தெய்வம் இருப்பதை உனக்கு தெரியப்படுத்தும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய்.
எந்த நேரமும் எதையும் நினைத்து இனிமேல் நீ பதறக்கூடாது. எல்லா நாளும் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நினைத்து நாம் வேதனைப்படக்கூடாது. கருப்பன் சொல்வது போல உனக்கு எல்லாவற்றிலும் மிகப்பெரிய வெற்றி கிடைத்தே தீரும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் நீ அடையக்கூடிய வெற்றியை என்னவென்று உணர்த்தத்தான் வேண்டும். நல்லது நடக்கும். இந்த வாழ்க்கையும் நீ கேட்டதை உனக்கு கொடுக்கும். என்னாலும் எதையும் நீ உணர்ந்து புரிந்து அதற்கு ஏற்றது போல வாழ பழகிக்கொள்ளும் இந்த நேரம் உனக்கு எல்லா ஆச்சரியங்களையும் நான் நடத்துவதை நிச்சயமாக நீ கண்டுகொள்வாய். எல்லா விஷயங்களிலும் நான் உடனிருப்பது உனக்கு புரிந்துவிடும். கருப்பன் சொன்னது போல உன் வீட்டு பூஜை அறையில் இருந்து தெய்வத்தினுடைய புகைப்படம் அந்த இடத்தில் நிச்சயமாக தன் மலர்களை கீழே தள்ளிவிடுகிறது என்றால் உன்னை ஆசீர்வதிக்கும்படியாக தெய்வம் இதை நடத்துகிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அதே நேரம் உன் வீட்டு பூஜை அறையில் எரிகின்ற தீபம் ஓங்கி எரிகிறது என்றால், அதாவது உயரமாக எரிகிறது என்றால், நிச்சயமாக அந்த இடத்தில் தெய்வத்தின் ஆசீர்வாதம் உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. உனக்கு கிடைத்திருக்கும் இந்த பொழுது உன் வாழ்க்கையின் ஆச்சரியத்தின் பொழுது என்பதனை நீ மறக்காதே. கருப்பன் இருக்கும் ஒவ்வொரு நொடிகளிலும் உனக்காக நான் எப்பொழுதும் எதையுமே உணர்த்துகின்ற இந்த நேரம் நீ எல்லா நிலையிலும் இனி எதற்காகவும் மனம் வருத்தம் கொண்டும் வேதனை கொண்டும் நிற்காதே. நம்பிக்கை என்பது உன் வாழ்க்கையாக மாறத்தான் போகின்றது. சந்தோஷம் என்பது எப்பொழுதும் உனக்கே நிலையானதாக மாறத்தான் போகின்றது. நீ கடந்து வந்த எல்லாவற்றிலும் இருந்து உனக்கான புரிதலும் நிச்சயமாக கிடைக்கத்தான் போகின்றது. எந்த இடத்திலும் எதையும் யோசித்து என் பிள்ளை நீ இனிமேல் வருந்தாதே. உன்னை இந்த கருப்பன் கைதூக்கி விடுகிறேன் என்பதனை நீ நினைவில் வைத்திருக்க வேண்டும். இந்த கருப்பன் எப்பொழுதும் உனக்கான வெற்றியை கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ அடைய நினைத்ததை அடைய முடியவில்லையே என்ற ஒரு குழப்பம் இருக்கிறதா? தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் உனக்குள் இருக்கிறதா? ஒவ்வொன்றையும் எண்ணி எண்ணி மனம் பதற்றமடைகிறாயா? அப்படியானால் அந்த நொடியிலேயே நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நமக்கும் நல்லது நடக்கும், நம் வாழ்க்கையிலும் இந்த குழப்பங்களை தீர்ப்பதற்குரிய மனநிலை உருவாகும் என்று.
நம்மை நாமே எந்த இடத்திலும் குறைத்து மதிப்பிட்டு விடக்கூடாது. உனக்குள் இருக்கின்ற திறமைகளை நீ நிச்சயமாக வெளிக்கொண்டு வர வேண்டும். உனக்குள் இருக்கின்ற நேரங்களை நீ எப்பொழுதும் உன் வசமாக்க வேண்டும். உன்னை சுற்றி சுற்றி நான் கொடுக்கும் எல்லாவற்றிலும் என் பிள்ளை நீ அத்தனையையும் சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. கருப்பனுக்கு உனக்கு கொடுக்க நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் சரியாக நடத்தி கொடுத்தால் மட்டும்தான் என்னால் நிம்மதியாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட நிம்மதியையும் மன நிறைவையும் உனக்கு கொடுக்க நான் போராடி கொண்டிருக்கிறேன் என்பதனை என் பிள்ளை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. உனக்கென நான் சொல்லித்தரும் இந்த பாடங்கள் இனி இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கான மகிழ்ச்சியோடு எப்பொழுதும் சந்தோஷமாக கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வீட்டு பூஜை அறையில் இவையெல்லாம் விழுகிறது என்றால் அந்த இடத்தில் தெய்வத்தை உனக்கு அது உணர்த்துகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் இருப்பதை உனக்கு அது காண்பித்து கொடுக்கிறது என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் தெய்வத்தின் அருளாசிகளோடு உனக்கு நல்லதையே நடத்தி கொடுக்கும் அல்லவா? கருப்பன் சொன்ன வார்த்தைக்கு மறு வார்த்தை இல்லை. என் பிள்ளையின் மகிழ்ச்சியை நான் உறுதிப்படுத்த வேண்டி எண்ணுகிறேன். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.